தமிழக அரசாங்கம் வருகின்ற பட்ஜெட்டில் தொழில்துறைக்கான மின் கட்டண உயர்வை திரும்ப பெறுவது குறித்து அறிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பினர் கோவையில் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கூறுகையில், தொழில்துறை சந்திக்கும் பல்வேறு நெருக்கடி நிலைகளை தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் பதிமூன்று லட்சம் சிறு குறு தொழில் முனைவோரை கொண்ட தமிழ்நாடு தொழில்துறை நேரடியாகவும் மறைமுகமாகவும் இரண்டு கோடி நபர்களுக்கான வேலைவாய்ப்பை தந்து வருகின்றது. தொழில் வளர்ச்சியில் சிறு குறு தொழிலின் பங்கு பெருமளவில் இருக்கின்றன. இந்த நிலையிலேயே தமிழ்நாடு அரசாங்கம் உயர்த்திய தொழில்துறை பயன்பாட்டிற்கான பிக் ஹவர்ஸ் எனும் பரபரப்பு கட்டணம், நிலை கட்டணம், சோலார் உற்பத்தி கட்டணம் உள்ளிட்ட மின்சார கட்டணம் கடும் நெருக்கடிக்கு தள்ளியுள்ளது. தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பினர் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் எட்டு கட்டங்களாக பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டு உள்ளது. ஆனால் இதுவரை முதல்வரை சந்திக்கவில்லை. வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்க்கவும் வெளிநாடு சென்று முதலீட்டாளர்களை ஈர்க்கவும் முதல்வர் முனைப்பு காட்டும் நிலையில் சிறு குறு தொழில் முனைவோரை சந்திக்காமல் இருக்கின்றார். உடனடியாக சிறு குறு தொழில் முனைவோரை சந்தித்து தமிழ்நாடு சிறு குறு தொழில் முனைவோர் தெரிவிக்கும் கோரிக்கைகளை பரிசீலித்து வருகின்ற தமிழ்நாடு அரசாங்கத்தின் பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டும். ஒருவேளை பட்ஜெட்டில் தங்களின் எதிர்பார்ப்புகள் இல்லை என்றால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் களம் இறக்குவோம். எங்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் அரசு தரப்பிற்கு தொழில்துறை சார்பாக ஆதரவு தரப்படும். ஒரு டிரில்லியன் டாலர் எக்கனாமி என்ற நிலையில் தமிழ்நாடு தொழில்துறை உலக அளவில் உயர முனைப்பு காட்டும் முதலமைச்சர் இதில் இருபத்தி ஐந்து சதவீத பங்களிப்பினை தரும் வல்லமை படைத்த தமிழ்நாடு சிறு குறு தொழில்துறையை தூக்கிவிடும் விதமாக சிறு குறு தொழில் முனைவோர் தொழிலாளர்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என தெரிவித்தனர். இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மறுசுழற்சி கூட்டமைப்பின் தலைவர் ஜெயபால், போஷியா கூட்டமைப்பு சார்பாக சுரேஷ் மற்றும் சுரேந்தர், கொசிமா தலைவர் நடராஜ், திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் சங்கம் முத்துரத்தினம், பல்லடம் சிஸ்வா தலைவர் கோவிந்தராஜ், அனைத்து வர்த்தக மற்றும் தொழில் சங்கங்களின் கூட்டமைப்பு ஈரோடு மாவட்ட தலைவர் பி கே ராஜமாணிக்கம், திருச்சிராப்பள்ளி சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்கள் சங்கம் ராஜப்பா ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாடு தொழில்துறை மின்நுகர்வோர் கூட்டமைப்பு தமிழகத்தில் உள்ள அனைத்து தொழில் முனைவோர்களும் இணைந்து கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் இணைந்து இந்த இந்த கூட்டமைப்பை துவங்கி கடந்த நான்கு நான்கு மாதங்களுக்கு மேலாக எட்டு கட்ட போராட்டங்களை நடத்தி எங்களுடைய குறைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்தில் கவனத்தை ஈர்க்கவும் கோரிக்கையை வலியுறுத்தியும் நடத்தி முடித்துள்ளோம். இதில் நாங்கள் கேட்ட ஐந்து கோரிக்கைகளான பீக் அவர் சார்ஜ் காலை ஆறு டு பத்து, மாலை ஆறு டு பத்து, எட்டு மணி நேரம் கூடுதல் கட்டணமாக பதினஞ்சு சதவீத வசூலிப்பதை டிஓடி மீட்டர் மாட்டும் வரை ரத்து செய்வதாக அறிவித்து கடந்த மாதம் முதல் கட்டணத்தை த ரத்து செய்துள்ளனர். சோலார் ரூப்டாப், அதாவது எங்களோட தொழிற்துறை தொழிற்சாலையின் மீது எங்களோட முதலீட்டில் முதலீடு செய்து உற்பத்தி செய்யும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நெட்வொர்க் சார்ஜ் என்ற விதத்தில் ஒரு ரூபா ஐம்பத்தி மூணு பைசா கட்டணத்தை வசூல் செய்து வந்ததை ஐம்பது சதவீதம் ரத்து செய்துள்ளனர். கடந்த மாதம் முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. எங்களோட மற்றொரு பிரதான கோரிக்கையான டிமாண்ட் சார்ஜ் நானூற்றி முப்பது சதவீதம் உயர்த்தப்பட்ட டிமாண்ட் சார்ஜை ரத்து செய்ய கோரினோம். இதுவரை அது ரத்து செய்யவில்லை. முன்பு எங்களுக்கு மினிமம் சார்ஜ் என்ற பெயரில் வசூல் செய்து செய்து வந்தனர். அதாவது கிட்டத்தட்ட நாற்பது ரூபா ஒரு கிலோவாட்டுக்கு வாங்கினாங்கன்னா அதை அந்த நாங்கள் எந்த மாதத்தில் என்ன எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ போனதை கழிச்சது போக மீதி இருக்க பணத்தை கட்டினா போதுங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ நாங்கள் கட்டின மொதல் முன்பணமாக கட்டக்கூடிய அந்த சார்ஜஸ் வந்து எல்லாமே கழிஞ்சிட்டு இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நூதனமாக அதை வந்து ஃபிக்ஸ்டு சார்ஜுன்னு போட்டு முப்பது ரூபாயின்னு ஆரம்பித்தாங்க. அப்புறம் முப்ப முப்பத்தஞ்சுன்னு பண்ணாங்க. இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது சதவீதம் அதை உயர்த்தி நூற்றி ஐம்பது பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு மாற்றி கம்பெனி இயங்கினாலும் இயங்கினாலும் பதினேழாயிரத்தி நூ இரநூறுபா கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி இரநூறுவா எங்கிட்ட வசூல் செய்கிற நிலைமை ஆச்சுங்க. கொரோனாவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தொழில்துறைகள் கடுமையான நெருக்கடியினால் பல்வேறு நிறுவனங்கள், அதாவது கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட தொழில்துறைகள் இருக்குங்க. நிறைய நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இயக்க முடியாமல் உற்பத்தி நாங்கள் குறைச்சிருக்கிறோம்.